Sai Sakthi ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு கும்பராசி. காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் ராசியான கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசி கும்பராசி நேயர்கள் வந்து பாருங்க, நண்பர்கள் உங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. கும்பராசி நேயர்கள் வந்து நண்பர்கள் நிறைய சேர்த்து வச்சிருப்பாங்க. ரகசிய நடவடிக்கை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ரகசிய நடவடிக்கை உடையவர்கள் தான். ராசி சின்னம் பானை குடம்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ரகசியத்தை காக்கிறவங்க கும்பராசி நேயர்கள். நிதானமா இருப்பாங்க. ஸ்லோன்னாலே கும்பராசி தான். ஆனால் நிதானமானவர்கள் தான் கும்பராசி நேயர்கள். அவசரப்பட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அவசர முடிவு எடுக்கவே மாட்டாங்க. ஒரு முக்கிய முடிவு முக்கியமாக முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட நின்று நிதானமாக யோசிச்சு முடிவு எடுக்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசி நேயர்கள் நிதானமாக தான் இருப்பாங்க, ஸ்லோவாக தான் இருப்பாங்க, அவசரப்பட மாட்டாங்க. வேகமாக செயல்படக்கூடிய ராசி கும்பராசி கிடையாது. மகர ராசி தான் வேகமாக செயல்படும். கும்பராசி நிதானமாக தான் செயல்படுவாங்க. ஆனால் நல்ல ஒரு ராசிங்க கும்பராசிங்கிறது, ஒரு நல்ல ஒரு ராசி தான். நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நல்லது பண்ணி கஷ்ட கஷ்டப்பட்டு இருக்கீங்க, நிறைய நம்பிக்கை துரோகத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இதெல்லாமே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க ஒன்றரை வருஷமா. ஆனால் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ராசிநாதன் உங்க ஜென்ம ராசியில இருக்காரு. அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்க வேண்டாம், சரிங்களா? ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேது இருக்கார். குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பண விஷயத்துல தான் உங்களுக்கு பிரச்சனையே வந்துட்டு இருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு தான் உடம்புல பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, மனக்குழப்பம், மருத்துவமனைக்கு செலவு, ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணீங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ண ம கும்பராசி நேயர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாக போகுது உங்களுக்கு. அடுத்த வருஷம்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மார்ச் முடிஞ்சு முடியும் போதெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா இப்போ உங்கள் மேலே உங்கள் மேலே சனி இருக்கார். ஒரு இருள் கிரகம் உங்கள் மேலே, உங்கள் உடம்பு உங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் சனியோட தாக்கத்தில் இருக்கீங்க. அப்போ என்ன ஒரு இருட்டு உங்கள் கூட இருக்கிறனால உங்களால் சோம்பேறித்தனம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எங்கேயும் நகர முடியாது, ஒரு சுறுசுறுப்பாக செயல்பட முடியாது. ஒரு அடிச்சு போட்ட மாதிரி யாரோ நம்மளை போட்டு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதனால் பொறுமையாக இருங்க, உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. ஆனால் இந்த மாதம் வந்து பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன் மாறுறார். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு யோகாதிபதி, ராஜயோகாதிபதி கிரகம் சுக்கிரன். அவர் பத்தாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பதுல இருந்து பத்துக்கு வர்றார். தொழில் கொஞ்சம் நல்லா இருக்குங்க இந்த மாதம். இந்த மாதம் வந்து பாருங்க, தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கும். பத்தாம் தேதி அல்லது பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமே ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். பத்து அல்லது பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றத்தை பார்க்க போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. நாலாம் இடத்துல குரு இருக்கார். நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, புதுசாக டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்குறது, அதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கூட ஏதோ பிரச்சனை இருந்தால் கூட அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகும் இந்த மாதம். குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டுல ராகு இருக்கார். பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துட வேண்டாம், சரிங்களா? உங்களுக்கு வந்து சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி சூரியன் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு நீச்சமாகிறார். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருங்க, கவனமாக இருக்கணும். அவசரப்படாதீங்க.
யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுற வேண்டாம். ஏழாம் அதிபதி எட்டுல மறைஞ்சு அப்புறம் உங்களுக்கு பதினேழாம் தேதி நீச்சமாகிறார். அதனால இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிகள் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் பாதிப்புகள் வந்துட்டு வந்துட்டு போகும். கணவன் மனைவி ஒரு சில பேர் பிரியக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஏன்னா ஏற்கனவே நிறைய கணவன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல பிரச்சனை வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு. அதனால கேர்ஃபுல்லாக இருக்கணும். கும்பராசி நேயர்கள் இந்த மாதம் கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. கூட இருக்கவங்களே உங்களை ஏமாற்றுவாங்க, கவனமாக இருக்கணும். சரிங்களா? மற்றபடி பொருளாதார முன்னேற்றம் அதெல்லாம் ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும். பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும். வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா யோகாதிபதி ராஜயோகாதிபதி கிரகம் சுக்கிரன் நல்லா இருக்காரு. குரு உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல பிஸ்னஸ், இது உங்களுக்கு நல்லபடியாக நடக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? பிரச்சனை இருக்கும், ஆனா உங்களால சமாளிக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு வந்து சூரியன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பாகிஸ்தானத்துக்கு போறாரு. முன்னாடி சொல்லிட்டேன். கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. கூட்டுத்தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். புதுசாக கூட்டுத்தொழில் ஆரம்பிக்கிறவங்க கூட்டுத்தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். தொழிலே ஆரம்பிச்சிட வேண்டாம் அந்த மாதம். அப்புறம் நம்ம அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் தொழில் ஆரம்பிக்கிறதா இல்லைன்னு. சரிங்களா? உங்களுக்கு செவ்வாய் உங்க ராசிக்கு வந்து மூணு மற்றும் பத்தாம் அதிபதி செவ்வாயும் பாருங்க நீச்சமா இருக்கு. நீச்சமாக இருபதாம் தேதி. அப்போ பதினேழு அல்லது இருபதாம் தேதி, பதினேழாம் தேதிக்கு அப்புறமே நீங்க கவனமா இருங்க. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூரியன் வந்து பதினேழாம் தேதி பயிற்சி ஆகிறார். செவ்வாய் வந்து இருபதாம் தேதி பயிற்சி ஆகிறார். அப்போ தொழிலும் வந்து பாத்தீங்கன்னா தொழில கொஞ்சம் டல் அடிக்கும், மந்தமா போகும் இருபதாம் தேதிக்கு மேல. அதனால அது ஏன் சொல்றேன்னா அளவுக்கு அதிகமாக முதலீடு போட வேண்டாம். இருக்கிறத உங்களால காப்பாற்றிக்க முடியும் கண்டிப்பா. தொழில் எதுவுமே ஆரம்பிச்சிட வேண்டாம். பதினேழு அல்லது இருபதாம் தேதிக்கு மேல கும்பராசி நேயர்கள் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும், கேர்ஃபுல்லா இருங்க. சரிங்களா? மற்றபடி ராஜயோகாதிபதி கிரகம் புதன் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் தான். புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமையும். சரிங்களா? மற்றபடி திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. வெளிநாடு வெளியூர் போறது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அதனால சந்தேகமே கிடையாது. வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும், இந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு ஒரு அற்புதமான மாதம். பாஸ்போர்ட்டு வச்சிருக்கவங்களுக்கு வீசா கிடைச்சிரும். உங்க வெளிநாட்டுக்கான வெளிநாட்டு ஆசை நிறைவேறும். வெளிநாட்டில் போய் வேலை பா வேலை பார்க்குறது, இல்லை படித்து முடிச்சவங்க வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களாம் பாருங்க, வெளிநாடு போய் வேலை பார்க்க போறீங்க இந்த மாதம். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். சரிங்களா? என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த மாதம் புதுசாக தொழில் ஆரம்பிச்சிடாதீங்க. வேலை இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. பண விஷயத்துல பிரச்சனை வரும், பணம் வரும், ஆனால் பணத்தை யார் கையிலும் கொடுக்காம இருங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இதை மட்டும் பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள் இந்த மாதம் சமாளிப்பீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் அதிபதி புதனும் நல்லா இருக்காரு, ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனும் நல்லா இருக்கிறனால, ராஜயோகாதிபதி கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவுக்கு சோதனைகளை கொடுக்க மாட்டாரு. ஓரளவுக்கு ஒரு நன்மையான நன்மை நடக்கக்கூடிய நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும். எதையும் சமாளிச்சு ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமா இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். பதினேழு அல்லது இருபதாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா?
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும்.